வணக்கம். ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களை மனதிலே இருத்தி கொண்டு முதலாவது நஞ்சுண்டு எங்களுடைய இன விடுதலைக்காக, தேச விடுதலைக்காக தன்னை தியாகம் செய்த அந்த புனிதமான மாவீரருடைய இந்த நினைவு நாளிலே யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுடைய அகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட மண்டையீடு மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறை, ஸ்ரீலங்காவினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த கண்துடைப்புகள் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இங்கே ஸ்ரீலங்கா அரசாலும் ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில்தான் நாங்கள் சர்வதேச நீதியை மட்டுமே வேண்டி நிற்கின்றோம். இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகளை இழந்து நிற்கின்ற அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எதிர்வரும் காலங்களில் ஐநா சபையிலே ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு நீதி கட்டமைப்பிலே, நீதி செயற்பாட்டிலே நாங்கள் எந்த தலையீட்டையும் செய்ய மாட்டோம் என்று உரிய அமைச்சர் உட்பட அனைவரும் கருத்து கூறினாலும் இங்கே பட்டப்பகலிலே நீதி மீறப்படுவதையும் அநீதியான செயற்பாடுகள் நடைபெறுவதையும், அண்மையிலே உகந்தையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதும், குருந்தூர் மலையிலே தமிழ் விவசாயிகள் எந்தவித காரணங்களும் இல்லாமல் கைது செய்யப்பட்டதும் நல்ல எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றன. ஆகவே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறுமே தவிர ஆட்சி மாறுமே தவிர காட்சிகள் மாறப்போவதில்லை. காட்சிகள் மாறினாலும் அந்த காட்சிகளுக்கு பின்னாலே இருக்கின்ற சாட்சிகள் மாறப்போவதில்லை. ஆகவே எங்களுடைய உண்மையான சாட்சியங்களை அழித்து பொய்யான சாட்சியங்களை மேலே கொண்டு வருகின்ற ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள இனவாத பேரினவாதத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் உறவுகளும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எழுச்சியாக திரண்டு போராடுவதன் மூலம் மட்டும்தான் எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.